அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் ஷிரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் அனைவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகிறேன். என் ஷிரடி அன்னையின் பாத கமலத்தில் சாட்சியாக இருந்து கொண்டே உங்கள் முன் உரைக்க வந்திருக்கின்றேன் உங்கள் சாயீஸ்வரி. யான் எதனையும் சுயமாக கூறிவிட முன்வரவில்லை. அன்னையின் சூட்சம அறிவுறுத்தலின் பேரில் அவர்கள் கூறிய தன் பக்தர்களுக்காக அருளுரைகளை உங்களுக்கு உரைக்கச் சொல்லி ஆணையின்படியே யான் அதனை அறிவுறுத்த வந்திருக்கிறேன். யான் வெறும் சாட்சியே. அன்னை உரைக்கிறார்கள், அனைவரும் கேட்டு அதனை கடைபிடித்து உயரிய நிலையை பெறுவோமாக. எனதன்பு குழந்தைகளை, உங்களது ஆத்மார்த்தமான அன்பை தவிர வேற எதனையும் யான் எதிர்பார்க்கவில்லை. எமது குழந்தைகளை நன்றாக இதனை புரிந்து கொள்ளவும். யான் செயல் புரியாதது போல் சாட்சியாக இருந்தாலும் சூட்சமமாக உங்களை இயக்குகிறேன், இயங்க வைக்கின்றேன், வழிநடத்துகின்றேன், உங்கள் முன் பிரசன்னமாகின்றேன். உங்கள் வேலைகளை சூட்சம தேகத்தோடு உங்களோடு இருந்து கொண்டே காரிய சித்தி பெற வைக்கிறேன். எப்படி, எவ்வாறு, எப்பொழுது நடக்கும் அல்லது நடக்காதா என்று சந்தேகம் உங்களுக்குள் அனைவருக்கும் வேண்டாம் எமது குழந்தைகளை. அது எப்பொழுது எவ்வாறு நடந்தால் உங்கள் அனைவருக்கும் நன்மை பயக்குமோ அந்த கணத்தில் நடத்தி காண்பிப்பேன். இதனை நல் நன்றாக உங்களுடைய மனதில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள், உருவேற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் சில விஷயங்களில் விடாப்பிடியாக நின்றாலும் அது காலதாமதம் ஆவதற்கு காரணம் எனக்கு மட்டுமே தெரியும். உங்களுக்கு எப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதையும் யானே அறிவேன். ஆகையால் எதற்கும் பொறுமையும் நம் சாயப்பா நல்லதுதானே செய்வார் என்கின்ற அசாத்திய விடாப்பிடியான நம்பிக்கையும் உங்களுக்கு ஆழமாக இருந்தால் யானே முன்னின்று விரைவில் முடித்து தருவேன். எனக்கும் உங்களுக்கும் இடையான பாதையானது நம்பிக்கைய நம்பிக்கையினாலும் திடமான விசுவாசம் என்கின்ற அந்த தன்மையினால் மட்டுமே அந்த பிணைப்பினுடைய ஆழம் பலமாகின்றது.
இந்த நம்பிக்கையிலும் நீண்ட நிலையான விசுவாசத்தினாலும் நீங்கள் என்னோடு பிணைத்துக் கொள்ளும் பொழுது யான் அதனுடைய தன்மையின் ஆழத்தை பொறுத்து விரைவாக இயங்க முடியும் எம்மால். என்னுடைய கிருபையால் நீர் அனைவரும் நல்ல நிலையை அடைய பெறுவீர்கள் எமது குழந்தைகளே. ஆகையால் உங்களுக்கு அனைவருக்கும் எது நிர்ணயிக்கப்பட்டு பட்டிருக்கின்றதோ அந்த கடமையை நீங்கள் அனைவரும் விரைந்து செயலாற்றுங்கள். நீங்கள் வாழ்வில் மிகச்சிறந்த கர்ம யோகியாக உங்களுடைய அன்றாட கடமைகளை சரிவர செய்தால் யான் பெரிதும் மகிழ்ந்து உங்களுக்குள் பயணிக்க நான் எத்தனிப்பேன். எதனையும் பலனை எதிர்பாராது கடமைகளை நிறைவேற்றுங்கள் எமது குழந்தைகளை. உங்கள் அனைவருடைய உடல், வாக்கு, உயிர் எல்லாவற்றிலும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் உங்களை முழுதும் அர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு அர்ப்பணம் செய்தால் யான் உங்களோடு பிணைத்து கொள்ள மிகச்சிறந்த வழியாகின்றது எமது குழந்தைகளை. உங்கள் அனைவரையும் பாதுகாப்பது என் கடமை அல்லவா? ஒரு சூட்சமத்தை சொல்லுகிறேன் எமது குழந்தைகளை, புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யாவரும் அண்ட சராசரங்களில் வியாபித்து அனைத்து உயிர்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கின்றேன். ஆகையால் நீர் மற்ற சக மனித உயிர்களை, பிராணிகளை, பறவைகளை நேசிக்கும் பொழுது யான் உங்களை பெரிதும் நேசிக்கிறேன் எமது குழந்தைகளை. ஏனென்றால் அனைத்திலும் யானே. இதை மறந்து விடாதீர்கள் எமது குழந்தைகளை. அடுத்த உயிரை நேசிக்க நேசிக்க யான் உங்களை நேசிப்பேன். ஏனென்றால் எல்லா உயிர்களிலும் அந்த உயிராக யானே வியாபித்திருக்கிறேன். யான் உங்களுக்கு அகண்டமாக தெரிவேன். அப்பொழுது நீங்கள் ஏகத்தன்மையை பெறும்போதெல்லாம் யான் உங்களுக்குள் நிறைந்திருப்பேன் எமது குழந்தைகளை. எதிலும் சாட்சியாக பற்றில்லாமல் உங்களுடைய செயல்பாட்டையும் மனதின் ஓட்ட எண்ணங்களையும் கவனிக்கும் பொழுது நான் என்கின்ற தன்மையானது விடுபட்டு நாம் என்ற பார்வையில் நான் உங்களை இயக்க இயங்க வைக்க முடியும் அந்த குழந்தைகளை. அப்பொழுதுதான் நான் என்கின்ற தன்மையை நீங்கள் எடுக்கும் பொழுதுதான் நான் என்பதை விட்டு நாம் என்கின்ற தன்மையில் நீங்கள் ஒரு செயலை செய்யும் பொழுதுதான் இடைவெளி ஆகின்றது. உங்களுடைய அந்த அகந்தை இழந்து நாமாக மாறும் கணத்தில் உங்களுக்குள் ஒரு இடைவெளி ஆகின்ற செயலும் மனமும் உங்களுடைய உடலும் வேறாகின்றது. அப்பொழுது அந்த நான் என்கிற தன்மை இழந்து நாமாக மாறும் கணத்தில் நான் உங்களை இயக்க வழி மிகவும் எளிதாகின்றது எமது குழந்தைகளை. ஆகவே அடிக்கடி வலியுறுத்துகின்ற இந்த விழிப்புணர்வு தியானத்தை நீங்கள் அனைவரும் கடைபிடித்து சாட்சியாக பற்றில்லாமல் அனைத்திலும் நீங்கள் விவேகத்தோடு செயலாற்ற வேண்டும் எமது குழந்தைகளை. யான் உங்களோடு எக்கணமும் வியாபிக்க நான் விரைந்து செயலாற்ற சேவகனாக பணிபுரிய விழிமேல் வழிவைத்து காத்து கொண்டிருக்கின்றேன். நான் எங்கும் சென்றுவிட முடியாது எமது குழந்தைகளை. உங்களோடு தான் இருக்கின்றேன். நீங்கள் நான் என்கின்ற அந்த சுவரை இடித்து தள்ளும்பொழுது உங்களோடு இரண்டர கலந்து விடுவேன் எமது குழந்தைகளை. ஆகவே பேரன்பினாலும் ஒளிவு மறைவின்றி அனைத்தையும் ஒப்படைத்து திடமாக விசுவாசத்தோடு நம்பிக்கையுடன் என்னை அணுகி அணுகினீர்கள் என்றால் யான் எக்கணமும் உங்களுக்கு பணியாற்றுவேன் எமது குழந்தைகளை. ஆகவே யான் கூறிய அனைத்தையும் கடைபிடித்து நீங்கள் எனக்கு நிலைபெற என்னோடு பிணைத்து கொள்ள யான் கூறிய வழிமுறைகளை நீங்கள் கேட்டு அதன்படி வாழ்ந்து வாருங்கள் எமது குழந்தைகளை. வாழ்க வாழ நலமுடன் எமது குழந்தைகளை. சாயியை பணிக, அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவட்டும். நன்றி, வணக்கம்.